பாண்டிய நகரில் பார்க் இருக்கு. எங்கே இருக்கா? கல் இது கடியில் தானே?
ஆ இந்தா.
அதான் அதான் நல்ல பாம்பு. இங்கே எப்படி வந்துச்சு? அதுக்கு தான் ஸ்கின்னு நல்லா எடுத்து அனுப்ப சொன்னேன். தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, அங்கிட்டு தான் வருது. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்கப்பா, தள்ளி நில்லுங்க.
ஆ ஓகே ஓகே.
இல்லை இல்லை, நீங்கள் நில்லுங்க. அந்த சாக்கு சாக்கு மட்டும் எடுத்து வைங்க. நாகராஜா. ஆ, நல்ல பாம்பு தான். ஸோ பார்க்கில் வந்து பாம்பு இருக்கிறத கூப்பிட்டுருந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாம்புங்க. தள்ளி இல்லைங்க, நல்ல பாம்பு தான். ஏடா தங்கம், பார்க்கில் விளையாட வந்தீங்களா? ம், உன்னை சேர்த்துக்கிற மாட்டாங்களே விளையாட்டில். ம், அழகாக இருக்கீங்களே. ம், என்ன தங்கப்பில், நம்ம ரெண்டு பேரும் விளாடுவோம். அவங்க சேர்க்க மாட்டாங்க, உன்னை பார்த்தாலே பயப்படுவாங்க. அரிசி சாக்கு ஒரு கயிறு மட்டும் எடுத்துகிட்டு வந்துருங்க, அவ்வளோதான். ஆ, என்ன தான் பார்க்கும். அழகு, நம்ம ரெண்டு பேரும் விளாடுவோம், அவங்க சேர்க்க மாட்டாங்க உன்னை. கிரிக்கெட் விளாடுவோம்.
அது அடுத்த வட்டு சண்டைக்கு வர மாட்டாங்களா?
சரி, பயப்படாத. நீ சாக்கு வரும், பேக் பண்ணி உன்னை வேறு இடத்துல போய் விட்டுறேன், சரியா?
இங்கிட்ட வந்து பாரு, இங்கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும். இங்கிட்ட வந்து பாரு, படம் தெரியும். இங்கே வாக்கா. அது என்னது? எல்லாம் அழகா உட்காந்து அந்த லைட்டை
எது?
கார்த்தினி வந்தால் இப்படி பாம்பு ஓடுறது மட்டும் பாருங்க, ஓடுது நம்ம பார்த்தோன்னே.
குட்டி நிறையா இருக்கும் போல பாபுண்ணே.
ஆ பார்க்கிங் நிறைய போட்டிருக்கு.
இல்லை, ஏற்கனவே இப்போ இங்கே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒன்று
சரி வா, போலாம். சரி போகலாம்.
எங்க இருந்து வந்துச்சு?
இந்த இப்படி போச்சு, இங்கிருந்து வந்துச்சு.
ராகுல்
ஏய் டக்குன்னு வாடா.
இந்தா இருங்க.
உங்களுக்கு ஓரம் ஃபேமஸாக இருக்கும் ஏரியாவில். நல்ல வந்து பயங்கர.
இங்கிட்டு வா. பின்னாடி போஸ் கொடுக்குது ஏனே.
போதும்.
நல்லா இல்லைன்னா
சினிமா நடிகையாக இருப்ப போல், நல்லா போஸ்ட் கொடுக்குறேன்.
இது நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு போவோம்.
இருங்க இருங்க வரேன். போய் உள்ள போய்.
கேக்குது பாத்தீங்களா?
இங்கே தாங்க இருந்துச்சு பாசம். இந்த இந்த பையன் ஃபோட்டோ எடுத்திருக்கேன், இந்த பையனை எடுத்திருக்கேன், பார்த்துக்கோ.